ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு மீன் வாங்கிட்டு வந்தேன். எங்கே வாங்கினேன்னா, எல்லாரும் கமெண்ட்ல கேட்டுட்டு இருக்கீங்க இந்த மீன் எங்கே வாங்கினீங்கன்னு. நம்ம தூத்துக்குடியில கெஸ்ட் ஹவுஸ் ஹார்பர் பீச்சில் தான் வாங்கிட்டு வந்தேன். என்னென்ன மீன்லான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த பாருங்க, இந்த மீன் வாங்கினேன். இதுவும் ஏலத்துல தான் ஒரு கூறா கிடைச்சிது. இந்த பார்த்தீங்களா நண்டு, சால மீன். இன்னைக்கு சால மீன்லாம் போட்டில் வாங்கவே முடியலங்க, அவ்வளோ விலை. ஏலத்துலங்கவே இது பரவாயில்ல. இந்த பார்த்தீங்களா நண்டு, எத்தனை நண்டு இருக்கு. நண்டு, வெலை மீன், வெலை மீன் இருக்கு. அப்புறம் இந்த பாருங்க நெத்திலி மீன்லாம் கிடக்கு பார்த்தீங்களா, சால மீன்லாம் கிடக்கு. இந்த மீன் தான் என்ன மீன் தெரியல. இந்த மீனுக்கு என்ன பேருன்னு சொல்லுங்களேன். இது ஆனால் ஹார்டா இருக்கு தோல்லாம். இது வந்து 40 ரூபான்னு வாங்கினேன். 3/4 கிலோ மீன் இருந்தது, 40 ரூபா. அப்புறம் இந்த பாருங்க, இந்த மீன் அவ்வளவும் 1 கிலோ 400 கிராம்.
எல்லாம் கலப்பு தானே?
ஆமா, கலப்பு மீன் தான் எல்லாம். பாருங்க, முட்டி, பண்ணாமுட்டி நல்லா இருக்கும். வெலை மீன். அப்புறம் இதை ஊடகம்னு ஒருத்தங்க ஊடான்னு சொல்லியிருந்தாங்க, இது பேரு. அப்புறம் நண்டு பாருங்க, பாறை, இதுலேயும் பாறைலாம் இருக்கு. வித்தியாசமான மீன் நிறைய இருக்கு. இதுலேயும் சாலை, ஆமா நெத்திலி, நெத்திலி கிடக்கு.
நெத்திலி.
இல்லைங்க நண்டு குத்துது கையில. இந்த சாலை மீன் இருக்கு. அப்புறம் நெத்திலி. இவ்வளவு மீனும் சேர்ந்து 1.5 கிலோவுக்கு ஒரு 100 கிராம் தான் கம்மியாக இருந்து. இவ்வளவு மீனுமே இது 100 ரூபாய். ஏலத்தில் தான் எடுத்தேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் வாங்கின மீன் எல்லாமே டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். சாப்பிடலாம், குழம்பு வச்சு சாப்பிடலாம், நல்லா வறுத்தும் சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இந்த மீன் விலை இன்னைக்கு மொத்தமே 140 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இது அதிகமாக கம்மியானு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இது போல வேறு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.